வெங்காயம் படத்த தெலுங்குல பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் வந்தார். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இவ்வளோ பணம் குடுக்குறேன் உங்களுக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாத்திக்கிறேன். அந்த நாலு பேரும் சாமியாரா வேணாம். நாம இங்க சொல்ல வேண்டிய கருத்து என்ன? இங்க இருக்கிற மூட நம்பிக்கைகளால் ஏற்படுற பாதிப்ப சொல்லணுங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த படத்தையே நான் வேணான்னு சொல்லிட்டேன் நான். அந்த இடத்துல நான் நான் க்ளோஸ் வைக்கிறதுக்கு பதிலா லாங் லாங் ஷாட் வச்சதுனாலயோ, ஒரு இடத்துல லிப் சிங்க் ஆன அ சரியா லிப் சிங்க் ஆகாம போனதுனாலயோ எனக்கு எந்த பாதிப்பும் இல்ல. நான் சொல்ல வந்த கருத்து தவறா போகாம அவனுக்கு அவனோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னா, நான் அத ஒரு மெச்சூரான சினிமாவா தான் நான் எடுத்துக்குவேன். இண்டிபெண்டன்ட் சினிமா எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தாங்க. நான் அந்த அந்த அமெச்சூர்னெஸ்ஸையும் டெக்னிக்கலாவும் நான் சரி பண்ணி போணும்னு வச்சுக்கங்களேன், அதுக்கு எனக்கு ஒரு பெரிய பொருளாதாரம் வேணும். அத தேடி நான் ஒரு நான்கு, அஞ்சு வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அல்லது இது நடைபெறாமலே கூட அது கைகூடி வராமலே கூட போலாம். இந்த கைகூடி வரதுக்காக நான் போற பயணத்தில என்னுடைய என்னுடைய நோக்கமே வந்து சிதறடிக்க கூட படலாம். ஏன்னா என்ன களைப்படைய செஞ்சுருவாங்க. நான் இதெல்லாம் ம் பிராக்டிகலா முயற்சி பண்ணி பார்த்துட்டு தான், ஓகே இத நாமளே ஒரு இண்டிபெண்டன்ட் மூவியா நம்ம ஊர்ல இருக்கிறவங்களே வச்சு எடுப்போம். கதையில எந்த இடத்துலயும் சமரசம் பண்ணிக்க மாட்டோம். ஒண்ணும் இல்ல இதே.